வணக்கம் மாணவர்களே. இந்த பாடப்பகுதியில் திருக்குறளில் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் கேள்வி என்ற தலைப்பில் உள்ள சில திருக்குறள்களை பார்க்க போகின்றோம். அதில் முதல் திருக்குறள், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மிடம் உள்ள அந்த செல்வங்கள் வந்து பணமாக இருக்கலாம், இல்லைனா புகழாக இருக்கலாம், இல்லைனா நகைகளாக இருக்கலாம். இப்படி பல செல்வங்கள் நம்மக்கிட்ட இருக்கலாம். அந்த எல்லா செல்வத்தை விட செவியினால், அதாவது நம்முடைய காதுகளினால் கேட்கக்கூடிய நல்ல விஷயங்களும் அறிவுபூர்வமான விஷயங்களும் இதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலேயே வந்து மிக சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது பிற வழிகளில் வரும் செல்வங்களை விட தலை சிறந்தது. அது மட்டும் அல்ல, இது எல்லா செல்வங்களில், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பொன், பொருள், நகை, நட்டு, புகழ், இந்த எல்லா செல்வங்களை விட தலை சிறந்த செல்வமாகவும் கருதப்படுகிறது. தலை சிறந்த செல்வம் கேள்வி செல்வம். கேள்வி செல்வம்னா இப்போ சொன்னேன் இல்லையா, கேள்வி செல்வம் என்பது நம்முடைய நம்முடைய காதுகளில் அறிவுபூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் கேட்பதினால் பெறப்படும் நம்முடைய நு மதிநுட்பம் அந்த செய்திகளை கேட்பதினால் வளரும் இல்லையா? அந்த செல்வம்தான் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களை விட மிகப்பெரிய செல்வமாக கருதப்படுகிறது. அடுத்த குறள், எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இது வந்து மனப்பாட திருக்குறள். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எவ்வளவு சிறியதானும் நல்லவற்றை கேட்க வேண்டும். அவ்வாறு நாம் கேட்கும் சொற்கள் கேட்ட அளவுக்கு நமக்கு பெருமை உண்டாக்கும். அதாவது நம்ம வந்து இப்போ அடுத்தவங்க எல்லாம் பேசுவாங்க இல்லையா, அந்த பேசுகிற வார்த்தைகளில் நல்ல வார்த்தைகள், நல்ல கருத்துக்களை நம்முடைய காதுகள் வந்து உள்வாங்கி கொண்டு அதை எப்பவுமே வந்து நாம் வந்து ஞாபகத்தில் வைத்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அந்த அளவு சிறியதாக இருந்தாலும், நாம் கேட்கக்கூடிய அளவு சிறியதாக இருந்தாலும் அது என்னவோ அதை நாம் கேட்டு அதை கிரகித்து கொள்ளும் பொழுது அதனால் நமக்கு மிகப்பெரிய பெருமை உண்டாகும்.
அடுத்த குறள், நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவர் அடக்கமான சொற்களை பேசுவது அரிது. நுட்பமான கேள்வி அறிவு, அதாவது நம்ம பேசும்போது என்ன பொருளை பேசுகிறோமோ அந்த பொருளை நுட்பத்துடன், அதாவது நல்லா மிக நுட்பமான அறிவுடன், தெல்ல தெளிவாக நுட்பமான அறிவுடன், கேள்வி அறிவுடன் பேச வேண்டும். அவ்வாறு பேசுகிறவங்க தான் என்ன சொல்லுவாங்க, நுட்பமான கேள்வி அறிவு உள்ளவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம பேசலை, அப்படி நம்மக்கிட்ட அந்த கேள்வி அறிவு இல்லை அப்படின்னா அடக்கமான சொற்களையே நம்ம என்ன பண்ண மாட்டோம், பேசவே மாட்டோம். அதாவது தெளிவான நல்ல சொற்களையும் நுட்பமான அறிவுடைய சொற்களையும் நாம் பேசுகிறோம் அப்படின்னாலே நம்மளுடைய பேச்சு வந்து தெளிவானதாக இருக்கும். அதே டைமில் அடக்கமான பேச்சாக இருக்கும். அது இல்லை, அந்த நுட்பமான கேள்வி அறிவு என்பதே நம்மகிட்ட இல்லை அப்படின்னா நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்காது, சுத்தமானதாகவும் இருக்காது, அடக்கமான சொற்களாகவும் நம்மிடமிருந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்த குறள், செவியீர் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். கேட்பதன் சுவையை உணராமல் நாவின் சுவை மட்டும் உணர்பவர் இரு இறந்தால்தான் என்ன, இருந்தால்தான் என்ன. இதுதான் இந்த குறளினுடைய பொருள். கேட்பதன் சுவையை உணராமல், இப்போ நம்ம வந்து ஒரு செய்தியை கேட்கிறோம். அந்த செய்தி வந்து நிச்சயமா ஏதோ ஒரு விதத்துல நல்ல செய்திகளை கேட்கும்போது அது நமக்கு பயனுடையதாக தான் இருக்கும். அந்த பயனுடையதாக இருந்தாலே அது சுவையுடையது தான் இல்லையா? நாவின் சுவை மட்டுமே சுவைன்னு நம்ம எடுத்துக்க கூடாது. கேட்கக்கூடிய கேள்வியானது, அறிவானது நம்மிடம் வந்து சேரும் பொழுது செவி சு சுவையும் நமக்கு ஏற்படும் இல்லையா? அதை அறிந்து கொள்ள வேண்டும். அதை அறியாமல், அந்த கேட்பதற்குரிய அந்த சுவையை அறியாமல், சுவைன்னு சொன்னோட நாக்கினுடைய சுவை, நாம் உண் உண்ணக்கூடிய உணவினுடைய சுவை மட்டுமே நமக்கு வந்து உணர்வில் இருக்கின்றது, இல்லை நமக்கு ஞாபகத்தில் இருக்கின்றது அப்படின்னா அந்த மக்கள் இருந்தால்தான் என்ன, அவங்க இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, இறந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் விளக்கம் கொடுத்துள்ளார். நன்றி, வணக்கம்.